அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் மல்லிகை சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். இதே விவசாயிகிட்ட போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை செடிகளை வந்து கவாத்து பண்ணுறது எப்படி, கவாத்து பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்ன முறையில் கவாத்து பண்ண வேணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவாத்து பண்ணதுக்கு அப்புறம் வந்து இதுக்கு வந்து எந்த மாதிரியான மருந்துகள் கொடுக்க வேண்டும், அதுக்கு என்னென்ன நோய்கள் ஏற்படும், அதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கணும் போன்ற எல்லா தகவலையும் வந்து டீட்டெயிலாக கேட்க தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நீங்கள் கட்டிங் வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தீங்க.
சரி.
இது போக நம்ம ஷார்ட்டாக வந்து இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நீங்கள் என்னென்ன மருந்து கொடுக்குறீங்க, இல்லை உரம் கொடுக்குறீங்களா, இது எப்போ அடுத்த பூவுக்கு வரும், தளிர் எப்போ எடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
இப்போ கட் பண்ணா அப்படின்னா இதுலேருந்து இப்போ நம்ம நார்மல் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 to 25 நாளில் வந்துடும்.
ஓ சரி.
ஆனால் இப்போ பனி அடிக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு 30 நாளை தாண்டிடும்.
ம் தாண்டிடும். ம்
30 நாளுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூவே வரும்.
ஓ சரி.
ஆமாம், இப்போ இது முடித்த உடனே பார்த்தீங்கன்னா இயற்கையில் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளிர்கண்டி மீன் அமிலம் பஞ்சகாவியா யூஸ் பண்ணலாம்.
ம்
அதே இது நான் கெமிக்கலில் பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த நீங்கள் என்ன இஷ்யூஸ் இருந்தாலும், அதாவது பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ் இருந்தாலும் இல்லாட்டா அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு செம்பியனுக்கு மருந்து அடிச்சிடணும்.
ம் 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 ஓ, நம்ம வந்ததுக்கப்புறம் அடிக்கிறது கிடையாது. இது வந்து வரதுக்கு முன்னாடியே நம்ம தடுத்துடணும்.
வர்றதுக்கு முன்னாடியே இப்போ என் செடியிலலாம் வந்து செம்பியனே கிடையாது, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா செம்பியனுக்கு மருந்து அடிச்சிடுவேன்.
ஆ ஆ நீங்கள் செம்மீனுக்கு அடிச்சிருவீங்க. ஓகே. அது என்ன மருந்து அடிப்பீங்க?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து எக்ஸோடஸு, அது எக்ஸோடஸு முன்னாடி நல்லா ரிசல்ட் இருந்தது.
ஓ
ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு யாரும் அதிகமாக யூஸ் பண்ணல.
ம்
இருந்தாலும் சரி, இப்போ எனக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இப்போ அதை ஒரு யூஸ் பண்ணுறேன்.
ஓகே ஓகே.
சரியா? இதே இது வந்து கெமிக்கல் நீங்கள் செம்பேனுக்கு நம்ம இயற்கை முறையில் பண்ணும்போது பஞ்சகாவியா சஃபிஷியன்ட்டு.
ம் ம் ஓகே.
பஞ்சகாவியா மீன் அமிலம் அடிச்சதுனாலே ஓரளவு
அந்த செம்பீனை கட்டுப்படுத்திக்கலாம்.
கண்ட்ரோல் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஓகே. ம்
சப்போஸ் இன்னும் எனக்கு செம்பேன் அதிகமாக இருக்குது, நான் கெமிக்கலில் பண்ணுறேன் அப்படின்னா வேறு மிட்டிகேட்டு இன்னும் நிறைய இருக்குது.
ம் ஓகே.
அதில் நிறையா கம்பெனிஸஸ் நிறைய இருக்குது.
சரி.
அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவர் ஆயிரும்.
ரைட். நான் இப்போ செம்மீனுக்கு அடுத்து
செம்பேனுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10வது நாள் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை பாய்ச்ச மாட்டோம்.
ம்
இதுதான் துளிர்த்து வர்றது தான்.
ஓ சரி.
சரியா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சறது கிடையாது.
ம் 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 ம்
டோட்டலாக கட் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, இது அப்படியே போட்டுருவோம். ஒரு எனக்கு தெரிஞ்சு நார்மலாக 9 to 10 நாளில் தளிர் தெரிஞ்சிடும்.
ம்
இப்போ கூட 2-3 நாள் எக்ஸஸ் ஆகலாம் தளிர் வர்றதுக்கு.
ஓகே. ம் ம்
அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரே மறுபடியும் ஒரு பூச்சிக்கு, ஏன்னா கேப் ரொம்ப நாள் வருது பார்த்தீங்களா.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதில் இன்னொன்று என்னென்னா இந்த பனி சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து ஏதோ ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம். ஓ! சரி, சரி.
சரியா?
ஆ.
அதாவது நிறைய பேர் என்ன பண்ணான்னா அந்த செடி என்ன சொல்கிறது, அந்த முறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தளிர வராது.
ஆ, ஆ, ஆ. ஓ! சரி, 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 சரி.
அந்த மாதிரி இருந்து கட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தளிர் வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கும்.
ஓ! சரி, சரி.
அதனால நம்ம அந்த இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தளிர் இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம். ஓ! சரி.
அது ஆட்டோமேட்டிக்காக இப்போ கட்டிங் பண்ணி விட்டா உடனே வந்துடும். அதாவது என்ன சொல்கிறேன்னா அந்த 10 to 15 12 நல்லா தளிர் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே. வந்துரும். ம்.
ஒவ்வொருத்தங்க வந்து முறப்பாக வச்சுருப்பாங்க, ஏன்னா மருந்தே அடிக்காமல் வச்சுருப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ கட் பண்ணதுலேருந்து ஒரு 2-3 ஸ்ப்ரே வந்து ஒரு கண்டினியூ இப்போ எக்ஸ்ட்ரா இந்த இது செம்பனுக்கு அடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கடுத்து ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு வந்து வளர்ச்சி ஊக்கி ஏதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்காலக்ஸு, அதுக்கடுத்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு லேம்டா, அதுக்கடுத்து சல்பர்.
ம். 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 ஓ!
சரியா? இது வந்து லோ பட்ஜெட்டில் நான் சொல்கிறது.
ஆ சரி, சரி.
இந்த லோ பட்ஜெட்டை வந்து ஒரு அந்த தளிர் அடிக்கிறது வரைக்கும் கொடுத்தீங்கன்னு நினச்சிக்கோங்க.
ம், ம். ம். ம்.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த இசாபியன் இல்லாட்டா இசாபியன் ரேட் கம்மி, பேண்டாக்கு போக வேண்டாம், இசாபியன் ரேட் கம்மி, அந்த இசாபியன் போய்க்கலாம்.
ம். ம். ஓகே.
இசாபியன் அந்த ரேஞ்சு அதோட லோ பட்ஜெட்லேயும் ஒன்று வந்திருக்குது, இப்போ ரீசெண்டாக வந்திருக்குது.
ம். ம்.
அது கூட அடித்தாலும் கூட ஓகே. அந்த மாதிரி வளர்ச்சி ஊக்கி அடிச்சுக்கிட்டிங்கன்னா ஈவனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தளிர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஓகே.
அதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த அதாவது இந்த மிலிட்ரி கட்டிங் போட்டவங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்பராக தண்ணியை முன்னாடியே தண்ணி விட்டுறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சி அதாவது கொடி ஓடாமல் இருக்கிறதுக்காண்டி என்ன பண்ணணும்னா அந்த லிக்கோசின் இல்லாட்ட சமத்கர் 2ல் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5வது நாள் டு 6வது நாள் அந்த ரேஞ்சிலே ஒரு ஆமாம் ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்போஸ் அது ஆக்சுவலாக அந்த டயத்தில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக வந்து அந்த தளிருங்கிறது அந்த வளர்ச்சிங்கிறது வந்து கட்டுப்பட்டு அதாவது ஃப்ளவரிங்காக மாறும்.
ம். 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 நம்ம கட்டிங் பண்ணதுலேருந்தே. ம். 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 ஓகே. ம்.
அதான் மெயினாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து மறந்துடுறாங்க.
ம்.
இன்னும் நிறைய ஏரியாவில் அந்த மாதிரி மருந்துகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் பக்கத்தில் ஏதாவது வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஒவ்வொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ரொம்ப காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இருக்காது.
ம். சரி.
இருந்தாலும் போதை பனி சீசன் இருக்கிறதுனால, ஏன்னா இந்த மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை பெஞ்சிருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தான் வச்சுருக்கோம்.
ம், ம். வச்சிருக்கோம். அதனால வந்து
அப்படிங்கும்போது எவ்வளோ தான் தரை காய்ஞ்சாலும் செடி பச்சை பச்சேர்னு தான் இருக்கும்.
ம். இருக்கும். ம்.
அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க.
சரி.
எந்த காரணத்துக்கு மட்டும் தண்ணி விடாதீங்க.
ஓகே.
சரியா?
ம்.
அதுதான் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் தளிர் வந்து அதுக்கடுத்து அரும்பு வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் உரம் போட்டு தண்ணி விடணும்.
ம். உரம் என்ன உரம் போடணும்?
உரம் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேம் நம்ம இதில் போட்டோம் பார்த்தீங்களா, சீசனில் போட்டிங்களா 3-16 3-16.
ம். ம்.
அதுக்கடுத்து மைக்ரோ நியூட்ரண்ட்,
3-16ங்கிறது என்ன உரம்னு சொல்றீங்க?
அதாவது காம்ப்ளெக்ஸ் தான், அதாவது 16 16 16 3-16 வரும்.
காம்ப்ளெக்ஸ். ம். ம்.
சரியா? அதோட மைக்ரோ நியூட்ரண்ட், அதுக்கடுத்து நம்ம தரவழியை சேர்க்குற போரான் சேர்க்க முடிஞ்சு சேருங்க.
ம். ம்.
அதுக்கடுத்து சல்பரும் தரவழியாக கொடுக்குற சல்பர் சேருங்க.
ம். ம்.
மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுவோம், இருந்தாலும் தரவழியாக கொடுக்குறது இன்னும் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம். ம். இது எல்லாமே லிக்விட் தானா இல்லைன்னா எப்படி?
இல்லை இல்லை இல்லை, ஒன்று வந்து காம்ப்ளெக்ஸு, அதுக்கடுத்து மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாம் கிரானுலர் பவுடர் ஃபார்மும் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ம். ம். நம்ம கீழே தரையில் வந்து போடுறது தான்.
தரவழியாக கொடுக்குறது.
சரி.
ஆமாம், தரவழியில் கொடுக்குறது தான்.
என்ன அளவில் போடணும்னே போடுறது?
அது இப்போ எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இது 4-5 வருஷம் செடியும் பார்த்தீங்களா, 4-5 வருஷம் செடிக்கும் போது எனக்கு எப்பயும் ஒரு செடிக்கு ஒரு 100 கிராம், ஆமாம், எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு 100 கிராம் வரணும்.
ம். மிக்சிங்காக சேர்த்து 100 கிராம். ம். ம். ஓகே. ம். சின்ன கன்றுகளாக இருந்தால்?
அந்த மாதிரி ரேஞ்சு. சின்ன கண்ணாக இருந்தால் ஒரு 50 கிராமுக்குள்ளே போட்டுக்கோங்க.
ம்.
கட்டிங் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பழைய வந்து அந்த பழைய அரும்புகள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நோயில் உள்ள அரும்புகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே க்ளீன் பண்ணிடணும்.
ம். ம். ஓ சரி.
ஒன்று கூட இருக்கக்கூடாதுங்க. நம்ம அந்த இலைகள் மட்டும்தான் இருக்கணும்.
ஆ.
அந்த பழைய அரும்பு ஒன்று ரெண்டு இருக்கும்.
ம்.
அதுக்கடுத்து அந்த பூச்சி தாக்குனதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி தாக்குன இதெல்லாம் அப்படியே இருக்கும். அதெல்லாம் வந்து நீட்டாக கிளியர் பண்ணணும்.
ஓ சரி சரி.
அதை கட் பண்ணும்போதே நம்ம அதை அதுக்காக சேர்த்து கட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
சேர்த்து கட் பண்ணிடணும். ம்.
ஏன்னா அந்த செம்பேன்னு கூட ஓகே நம்ம கிளியர் ஆயிரும்.
சரி. ம். ம்.
இன்னொன்று திருப்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடக்கு.
ம்.
அந்த முடக்கு தாக்குனது ஏதாவது ஒரு செடியில் இருந்துச்சுன்னா அது செடி ஃபுல்லாக பரவும்.
ம். ம். ஓ சரி சரி சரி. ம்.
ஒரு செடியில் பரவாது, எல்லா செடியிலும் பரவும்.
ஆ. எல்லா செடிக்கும் பரவும். ம்.
எல்லா செடிக்கும் பரவும், ஒரு புழுவாக மாறும்.
ஓ மாறும் கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது அந்த முட்டைகள் கிட்டைகள் எல்லாத்தையும் டோட்டலாக கிளியர் பண்ணி விட்டு அதுக்காண்டி நம்ம அந்த எக்ஸோடஸு லாம்டா என்ன சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தாலும் சாகுங்கிறதுக்காண்டி நம்ம அதை ஸ்ப்ரே பண்ண சொல்லுவோம்.
ம். ம். அது சாகுங்கிறதுக்காக. சரி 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 சரி.
அப்படிங்கும்போது நம்ம இன்னும் இயற்கை முறையில் வந்து பஞ்சகாவியாங்கும்போது ஆல்மோஸ்ட் ஓரளவு பூச்சி விரட்டி தான்.
ஓகே. ம்.
பூச்சி விரட்டியும் சரி வளர்ச்சி ஊக்கியும் சரி உங்களுக்கு ஓரளவு கண்ட்ரோல் ஆயிரும்.
சரி
அப்புறம் அதுக்கடுத்து வேறு நீங்கள் பூச்சி விரட்டிகள் வேறு ஏதாவது அடிக்க வேண்டியது இருந்துச்சுன்னா அடிச்சுக்கோங்க.
சரி. ம்.
எந்த இன்ஃபெக்டின் காப்பில் அந்த தளிர் வரைக்கும் நீங்கள் இயற்கை முறையில் பண்ணுறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த செடிகளை வந்து மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
சரி,
இப்போ அந்த மருந்துகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மருந்து சொல்கிறீங்க, ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு மருந்து அடிக்கணும்னு சொல்கிறீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு சில பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து மருந்து கேட்டாங்கன்னா நீங்கள் எதுவும் வாங்கி அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது தனியாகவே ஒரு வீடியோ போடணும்.
ம்.
ஏன்னா அதாவது நம்ம ஃபார்மரோட, அதாவது இப்போ நம்ம விவசாயிக்கு தான் விவசாயிகளோட அருமைகள் புரியும்.
ம். கண்டிப்பாக.
சரியா, அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் புரியும்.
ம். ம்.
சரியா, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு மருந்து நீங்களே அனுப்பி விட்ருங்க அப்படின்னா நம்ம ஷெடியூல் அனுப்பிவிட்ருக்குறோம்.
ம். ஓகே.
அந்த ஷெடியூலுக்கு கரெக்டான அங்கே மருந்து கிடைக்கல.
ம்.
கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா அதாவது அதோடு சேர்ந்து நிறையா எக்ஸ்ட்ரா மருந்துகள்லாம் போகுது.
ம்.
அதுக்கடுத்து அந்த நம்ம சொன்ன பிராண்டடு அங்கே கொடுக்கல, அவங்க ஏதோ பிராண்டோடு கொடுக்குறாங்க.
கிடைக்கல. ம்.
இதெல்லாம் ஒவ்வொரு இதில் வந்து ரிசல்ட்டு வந்துடுது. நிறைய பேர் வந்து 75% ஓகே ரிசல்ட்டு, ஏன்னா நீங்கள் கொடுத்தது சூப்பர்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு 25% வந்து ஏன்னா நீங்கள் அதாவது என்ன சொல்கிறேன்னா மருந்து கிடைக்கல, அவங்க ஏதோ மருந்து கொடுக்குறாங்க, நம்ம போனாலும் இந்த மருந்து அடிங்க, இது இதோட நான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த மருந்து இவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணுற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஓகே.
வர்ற 25ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்.
ஓகே.
ஆமாம் ஆமாம், ஷாப் ஒன்று ஓப்பனிங்.
ம்.
சரியா? இது நம்ம லாப நோக்காண்டி பண்ணல, நம்ம ஃபார்மருக்காண்டி.
ம்.
நம்ம ஃபார்மர்னா எல்லாம் நண்பர்கள் தான்.
ம்.
சரியா?
ஓகே.
எல்லாம் நண்பர்கள் தான். ஏன்னா நம்மளை மாதிரி தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
இப்போ அவங்களுக்காண்டி தான் நம்ம இது ஓப்பன் பண்ணுறது.
ஓகே.
மெயின் லாப நோக்கம். ஏன்னா நம்ம இதை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா அந்த என்னோட நம்ம சேலரியே வந்துடும். சரி, இருந்தாலும் சரி நிறைய பேர் பண்ணுறாங்களே, அதாவது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ம்.
பட்ஜெட் மெயின்.
ம்.
சரியா? இப்போ அவன் வெளியே வாங்குறத விட நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைச்சா இன்னும் பெட்டராக இருக்கும்ல.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
சரி, அந்த இதுக்காண்டி தான் நம்ம வந்து எல்லாருக்குமே அதாவது ஒரு செட்டாக இப்போ ஒரு கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 5 செட்டு டோட்டலாகவே பூ எடுக்கிறது வரைக்கும் நீங்கள் வேறு எங்கேயும் போய் அலைய தேவை கிடையாது.
ம். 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 ம்.
நம்ம டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 செட்டு 6 செட்டு எவ்வளோ வருதோ மொத்தமாகவே அவங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி அனுப்ப முடியுமோ அனுப்பி விட்டுறலாம்.
ம். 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 பார்சல் அனுப்பி. ம். ம்.
ஏன்னா ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் கம்பெனிக்காரன் வந்து டேரெக்டாக நீங்கள் உனக்கு சப்ளை பண்ணுறோம்லாம் சொல்ல மாட்டான்.
ஓகே. ம். ம். கண்டிப்பாக.
நம்ம வந்து ஏதாவது ஒரு ரீட்டைல்கிட்ட பெரிய ஹோல்சேல்கிட்ட வாங்கி அதுக்கு பிறகு தான் நம்ம இவங்களுக்கு கொடுக்க முடியும்.
ம். Okay okay. ம்.
ஏன்னா கொடுக்க முடியும்னா இதில் வந்து என்னென்னா இருக்கிற என்னென்ன மெயின் ப்ராடக்ட்டோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம வந்து நம்ம சப்ளை பண்ணுறோம்.
ம். கலெக்ட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ம். Okay okay.
சரி, எது பெஸ்ட்டுன்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும்.
ம். கண்டிப்பாக.
இப்போ எது எது பெஸ்ட்டு, ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு பெஸ்ட் இருக்குது, நம்பர் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ அவங்ககிட்ட எல்லாம் அந்தந்த ப்ராடக்ட் மட்டும் ஒவ்வொருத்தங்க நிறைய பேர் வந்து அந்த ப்ராடக்ட்ல வச்சிருக்க மாட்டாங்க. ஏதோ அவங்களுக்கு எது ப்ராஃபிட் இருந்தோ அதுதான் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக. ம். ம்.
நம்ம அந்த ப்ராஃபிட் பேச்சே கிடையாது.
ம்.
சரியா? அங்கே ரிசல்ட் சூப்பராக இருக்கா, ஓகே.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு மருந்து அடிக்கிறேன் அப்படின்னாலும் அந்த 1000 ரூபாய்க்கு தகுந்தாப்புல அங்கே ரிசல்ட் இருந்துச்சுன்னா ஓகே.
ம். ம். ம்.
ஏன்னா நான் ஒரு 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு அடிக்கிறேன், நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அடிக்கிறேன், ஆனால் ரிசல்ட் இல்லை அப்படிங்கும்போது வேஸ்ட், காசு வேஸ்ட்டு தானே.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அப்படிங்கும்போது ஒரு 1000 ரூபா, அதாவது என்ன சொல்கிறேன்னா நம்ம ஒரு கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு ப்ராப்பராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா 100 ரூபா செலவழிக்கணுங்க.
ம். ம். ஓகே. ம்.
சரியா? 100 ரூபா செலவழிச்சது தான் கரெக்டான பொசிஷன்.
ம். ம்.
சரியா? நம்ம 10 டேங்குன்னா 1000 ரூபா செலவழிக்கிறோம்.
அதுக்கு மேலே செலவு பண்ணக்கூடாது.
செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா மருந்து செலவு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறீங்களோ மருந்து செலவு தான் இது அதிகம் போகணும். எல்லா வீடியோலும் சொல்கிறது அதுதான்.
ஓகே. ம்.
மருந்து செலவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறது, எந்த டயத்தில் எதை அடிக்கணும், அது கரெக்டான மருந்தை மட்டும் அடிங்க போதும்.
ம். ம். Okay okay.
சரியா?
ம்.
தேவையில்லாத எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் தளர்லாம் இருக்குது, மறுபடியும் கொண்டு போய் மைக்ரோ நியூட்ரன்ட் கொடுக்க தேவையில்லை, இல்லை டானிக் கொடுக்க தேவை கிடையாது.
ம். Okay okay.
சரி, அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எனக்கு அது தேவையே கிடையாது அப்படின்னாலும் கூட சேர்த்து கொடுத்துரு, அது தேவையே கிடையாது.
கடைக்காரங்க சேர்த்து கொடுத்துருந்தாங்க. ம்.
அந்த டயத்தில் தளர் அடிச்ச பிறகு என்ன பண்ண தேவை? ஆக்சுவலாக ஃப்ளவரிங் எடுக்கணும். ஃப்ளவரிங்க்கு என்ன தேவை? போரான் தேவை.
ம்.
அந்த போரான்னு கொடுத்தீங்கன்னா அந்த பூ ஃப்ளவரிங் எடுத்து கொடுக்கும்.
Okay okay.
அதுக்கு ஃப்ளவரிங்க்கு தனியாக டானிக் இருக்குது.
ம்.
அந்த டானிக் கொடுத்தாலும் கூட ஓகே.
ம்.
தளிருக்கு டானி கொடுப்பாங்க.
ஆமாம்.
ஃப்ளவரிங்க்கு இப்போ டபுள்லாம் இருக்குது, அது கொஞ்சம் ஃப்ளவரிங் எடுத்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்ல இருக்குது. அந்த ஃப்ளவரிங் பூஸ்டர் அதெல்லாம் இருக்குன்னா அது அதாவது என்ன சொல்றேன்னா, கட் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு இது காசு வேஸ்ட்டு.
ம். Okay okay. ம்.
கட் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு நான் எதுவும் சொல்கிறேன், இது டோட்டலாகவே தேவை கிடையாது. இல்லை, டோட்டலாகவே நான் அவனுக்கு கண்டினியூ எனக்கு பூ வரணும் அப்படிங்கிற சொல்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி சம் எக்ஸ்ட்ரா அந்த மைக்ரோ இந்த ஃப்ளவரிங் பூஸ்டரு, அதுக்கடுத்து இந்த மாதிரி போரானு இதெல்லாம் தேவை.
ம். கண்டிப்பாக. ம். மருந்துகள்லாம் தேவைப்படும். ம். ம். Okay okay
மற்றபடி கட்டிங் போட்டு பண்ணுறவங்களுக்குலாம் இது தேவையே கிடையாது. பூச்சி மருந்து மட்டும் அடிச்சாலே போதும்.
ஓகே. ம். ம்.
சரியா?
ம்.
லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் கூட வந்து என்ன சொல்கிறதுன்னா, நார்மலாக கட்டிங் பண்ணாலே குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டியாக வந்துடும். நீங்கள் அந்த ஃப்ளவரிங் சைஸுக்குன்னே தனியாக கொடுக்க தேவை கிடையாது.
சரி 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 சரி.
சரியா? பூச்சி மருந்து மட்டும் அதுதான் சொல்கிறேன்.
ம்.
காஸ்ட் வைஸ் எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அதை மட்டும் கம்மி பண்ணுங்க.
ஓகே.
சரியா?
ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அதாவது என்ன சொல்கிறேன்னா, எனக்கு கட்டிங் பண்ணணும் தெரியல, அதாவது கட்டிங் பண்ண தெரியலன்னா யாரும் புதுசாக உள்ள நிறைய பேர் விவசாயம் கிடைக்கிற எப்படி கட் பண்ணணும், என்ன பண்ணணும், எது பண்ணுறோம்னா நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த பார்த்து வீடியோ பாருங்கள்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சுவோம்.
ம்.
சரியா? ஆல்மோஸ்ட் புதுசாக வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதாவது உள்ள இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கே தெரிஞ்சுவோம்.
நமக்கே தெரிஞ்சிடும். ம். கண்டிப்பாக.
நீங்கள் யார்ட்டும் பக்கத்துக்காரங்க பக்கத்து உள்ளக்காரன் சொல்ல மாட்டேங்கிறான், இல்லை அடுத்த உள்ளக்காரன் சொல்ல மாட்டேங்கிறான், அதெல்லாம் போவே செய்யாதுங்க.
ம்.
ஒரு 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 தான் கஷ்டப்படுங்க.
ம்.
சரி, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உள்ள ஃபீல்டுகளை எல்லாருக்குமே வந்து இறங்கணும்னு எல்லாம் தெரியாது.
கண்டிப்பாக.
எனக்கே இறங்கணும்னு நிறைய சிக்கல் கஷ்டங்கள் எல்லாம் ஃபீல்டை விட்டு போயிடலாமாங்கிற கண்டிஷன்லாம் போயிட்டு தான் அதுக்கு தான் சரி உள்ளே விடக்கூடாது அப்படிங்கிற இதில் தான் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் எதுவும் யாரும் நண்பர்கள் நம்ம ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் யாரும் வந்து சோர்வடைய வேண்டாம்.
ம்.
சரியா? கண்டிப்பாக பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகும். சரியா? வேறு எதுனாலும் டவுட்னாலும் கேளுங்க, உங்களுக்கு எல்லா சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும்.
ஓகே ஓகே. ம். கண்டிப்பாக.
ஏன்னா அதெல்லாம் நான் இன்னும் ஒரு ஆள் வளநாட்டில் இருந்து, வளநாடு பக்கத்துல இருந்து ஒரு ஆள் வந்து அப்படி அவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாச்சு.
ம்.
அவர் சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் போட்டு பண்ணிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே மருந்து கிருந்து எல்லாத்தையும் கலக்கி அடிக்கிறவன்ட்ட கொண்டாந்து கொடுக்குறான்.
ம். பாருங்க. ம்.
சரியா? அது எவ்வளவு பெரிய செல்ஃபீஸ்ன்னு பார்த்துக்கோங்க.
ம். கண்டிப்பாக.
சரியா?
ம்.
அது இப்போ மருந்து அடிக்கிறவனுக்கும் தெரியாது, அங்கே பிறக்கிறவனுக்கும் தெரியாது அவன் என்ன மருந்து அடிக்கிறான் அப்படின்ட்டு.
ம்.
அதுல என்ன செல்ஃபீஸ் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ.
சரியா? எல்லா யூடியூப்ல நான் எந்த யூடியூப்ல நம்ம குறை சொல்றது கிடையாது.
ம்.
எல்லாரையும் அவங்ககிட்ட ஒவ்வொரு நுணுக்கங்கள் சொல்லித்தான் செய்வாங்க.
கண்டிப்பாக.
நம்ம அந்த யூடியூப்ல போய் இந்த யூடியூப்ல போய்க்கிறது, அதுல பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க.
ம். ஆமாம்.
சரியா?
கண்டிப்பாக.
நம்ம சொல்றது ஏன்னா நம்ம ஃபார்மரு.
ம். ம்.
சரியா? ஒவ்வொருத்தங்க வந்து வியாபாரம் நோக்கிறதுக்காண்டி நிறைய பேர் அந்த அதுல வாழை இப்படி இருக்கு, நான் ஏன் இந்த மருந்து யூஸ் பண்ணேன், அந்த மருந்து, நம்ம மருந்துக்கே போறது கிடையாதுங்க.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
நான் அந்த கம்பெனிக்காரனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றேன், இந்த கம்பெனிக்காரன் அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது.
ம். ம். ம்.
சரியா? இது வந்து உழவர் சேவை மையம் தான்.
ம். கண்டிப்பாக.
சரியா?
ம்.
உழவருக்காண்டி நம்ம, ஏன்னா நம்ம ஃபார்மருங்கிறத நம்ம ஃபார்மரை தூக்கி விடணுங்கிறது தான் நம்மளோட குறிக்கோள்.
கண்டிப்பாக.
சரியா?
ம்.
இதுக்காண்டி இந்த மாதிரி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த வீடியோ நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன்.
கண்டிப்பாக.
சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட யூடியூப் சேனல் வளரணும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட் ஒவ்வொருத்தங்க லோக்கல் ப்ராடக்ட்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படிம்பாங்க.
இல்லை இல்லை, யாருமே சொன்னது கிடையாது. ம். கண்டிப்பாக.
அதுக்காண்டி அவன் இந்த மருந்து அடிச்சா இப்படி இருக்கும் அப்படிங்கிறத 2-3 நாளைக்கு ஒருக்கா வீடியோ போட்டுகிட்டே இருப்பான்.
ம். ம். கண்டிப்பாக.
அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
சரியா? உங்க தேவைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய பேர், ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும். சரி ஓகே இவன் என்ன சொல்கிறான் அப்படின்ட்டு.
ம்.
சரியா? அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுவோம். சரியா?
ஓகே.
தமிழ்நாட்டில் எவனையும் எவனையும் நம்பி இருக்கக்கூடாது.
ம்.
சரியா?
கண்டிப்பாக.
அவனுங்களாம் வந்து கண்டிப்பாக கற்றுக்கிடணும்.
ம்.
சரியா? அதுக்காண்டி தான் நம்ம அந்த வீடியோவை போடுறது.
Okay okay. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காண்டி இந்த மல்லிகை சாகுபடியில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் பண்ணுறதுலேருந்து அந்த கட்டிங் பண்ண சமயத்துலேருந்து பூ எடுக்கிற வரைக்கும் உள்ள தகவல் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த நம்ம சேனலுக்காக வேண்டி உங்களுடைய தகவலை பகிர்ந்துக்கிட்டக்காண்டி ரொம்ப நன்றிண்ணே.
ரைட்டு, ஓகே, வணக்கம்.
வணக்கம்.